பல இடங்களில் ஓட்டை பிரித்து யாருடைய வெற்றியை பாதிப்பாருன்றது இன்னொரு முக்கியமான விஷயம்.
வாய்ப்புன்றது ரொம்ப குறைவு. அதுதான்.
அவன் பேரன் சொல்கிறான் இல்லை பையன் சொல்கிறான்றதுக்காக மாற்றி நீ வேணா போட்டுக்கூடா, எனக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாரு ஸ்டாலின், நான் ஸ்டாலினுக்கு தான் போடுவேன்னு சொன்னேன்.
இல்ல ஆக்சுவலி
மாதம் மாதம் 1000 ரூபாய் டான்னு வாங்குறவங்க வந்து அவ்வளோ சீக்கிரம் மாறுவது வந்து கொஞ்சம் கஷ்டம். அதிமுக காரரே ஒரு சண்முகநாதன் தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் என்ன பேசுகிறாருன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற பசங்களே வந்து விஜய் கட்சிக்கு போகிறாங்க,
நமக்கு
இளைஞர்கள் ஆதரவு இருக்குன்றது வந்து இந்த கட்சிகள் ஏற்றுக்கணும். அதிமுகவில் இளைஞர்களே கிடையாது, திமுக ஓரளவுக்கு அது இருக்காங்க, சீமான்ட்ட இருந்தவங்க கொஞ்சம் பிரிஞ்சு போயிட்டு இருக்காங்க.
ம்.
கூட்டணி ஆட்சின்றது இயல்பாக அமையணுமே தவிர கூட்டணி ஆட்சின்னு சொல்லி ஓட்டு கேட்டால் மக்கள் ஓட்டு போடுவாங்களே தெரியாது. அதிமுக இன்னும் வாயே திறக்காத இருக்காங்க. நேற்று ராத்திரி நேற்று கூட கேட்டதுக்கு எடப்பாடி அதை கமிட் பண்ணவே இல்லையே ஆட்சியில் பங்குன்றதை.
ம்.
அதெல்லாம் தேர்தல் சமயத்தில் பார்த்து பாஜக வந்து ஆட்சியில் பங்குன்னு சொன்னால் அதில் என்ன வேல்யூ இருக்குது?
கேட்குற சீட்டு
ஆட்சிக்கு வர ஓட்டே வாங்க போகிறதில்ல. அவங்க எல்லாத்தையும் இப்போ திறந்து வச்சுட்டு இருக்காங்க, யாரையும் எதிர்க்க வேணான்ற முடிவு கொண்டாங்க அதிமுக.
கொடுக்காது, எதுவுமே பண்ண மாட்டேன்றாங்க. தமிழக வெற்றி கழகத்தினரோட பேசுகிற ஸ்போக்ஸ் பர்சனோட முக்கியமான கம்ப்ளைண்ட்டாக இருக்குதுன்னா, திமுக 525 வாக்குறுதிகள் கொடுத்துச்சு, தேர்தல் வாக்குறுதிகள். ஆனால் அதில் மெஜாரிட்டியாக நிறைவேற்றவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏற்கனவே இருந்த கட்சிகளை விட இப்போ வந்திருக்க இந்த கட்சி வந்து கொஞ்சம் ஸ்பீடப் எடுத்து தமிழ்நாடு பாலிடிக்ஸை கொஞ்சம் ப்ராப்பராக கைட் பண்ணுறாங்களோன்ற ஒரு விஷயம் பார்க்க வேண்டியது இருக்குல்ல. ஏன்னா பல இடங்கள்ல முக்கியமான இடங்கள்ல அவங்க ஒரு சில விஷயங்கள் வைக்கிறதுல நியாயமான கோரிக்கையாக இருக்குது தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட.
இல்லைங்க, அவங்க நேரடியாக வந்து என்ன சொல்கிறாங்க, நீங்கள் பொய் வாக்குறுதி கொடுத்து வந்துட்டீங்க அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் அண்ணா பெரியார் பேரை சொல்லிட்டு திராவிட மாடல்ட்டு குடும்பத்துக்காக ஒரு ஆட்சியை நடத்திட்டு இருக்கீங்கன்னு தெளிவாக தீர்மானம்லாம் போடுறாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி வந்து பல விஷயங்கள் நீங்கள் செய்யாத இருக்கீங்க. தேர்தல் வாக்குறுதிகள், மாதம் ஒரு மின்கட்டணம், அப்புறம் மின்கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு எல்லாத்தையும் அவங்க சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் தீர்மானம் போடுறாங்க. அவர் தெளிவாக சொல்கிறார், என்னுடைய அரசியல் எதிரி திமுக தான் தெளிவாக சொல்லி வந்திருக்கார்.
குடும்ப ஆட்சி, திராவிட மாடல்ன்ற பேர்ல அண்ணா பேர் ஏமா
அந்த குடும்ப ஆட்சி திராவிட மாடல் என்று சொல்லி பெரியார் அண்ணா பேரை சொல்லிட்டு நீங்கள் குடும்ப ஆட்சி நடத்துறீங்க. ஸோ இது வந்து டைரக்ட் அட்டாக்கு. இதுக்கு வந்து திமுக வந்து உரிய பதில் சொல்லணும்.
ம்.
ஆனால் ஸ்டாலின் என்ன பண்ணுறாரு, யாராவது புதுசாக ஆரம்பித்தவங்களாம் திமுக அழிக்கிறதுன்னு நினச்சி இங்கே வந்துட்டாங்கன்றார்.
ஆர்எஸ் பாரதி
திமுக அழிக்கிறது குறிக்கோள் கிடையாது, திமுக
சார் அழிக்கிறன்ற வார்த்தையை விஜய் பயன்படுத்தவும் இல்லை.
ஆட்சியை அகற்றுறது தான் குறிக்கோள். அதுதான் அவர் சொல்கிறார், விஜய் சொல்கிறார். அதுக்காக முயற்சி பண்ணுறாரு. அதை அவர் பண்ண முடியுமா முடியாதுன்றது இன்னொரு கேள்வி அது ஆக்சுவலாக. ஸோ வந்து திமுகவை நோக்கி அவர் வைக்கும்போது, இதுவரையும் மற்ற கட்சிகள் வைக்காத ஒரு விஜய் வைக்கும்போது, எந்த குற்றச்சாட்டுக்கும் ஆளாகாத விஜய் வைக்கும்போது அது கொஞ்சம் எடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அவர் அன்டெஸ்டடாக இருக்கார். விஜயோட பாப்புலாரிட்டி ஒரு அன்டெஸ்டட் பாப்புலாரிட்டியாக இருக்குது.
ம்.
அது எந்த அளவுக்கு வந்து வந்து ஓட் பேங்க்ல ஒர்க் பண்ணணும்னு நமக்கு தெரியாது. ஆனால் அவர் ஆன்டி டிஎம்கே ஸ்ட்ராங்காக பண்ணாருன்னா அதிமுக தனியாக போச்சு வச்சுக்கோங்க, அதுக்கு போகிற ஓட்டு கம்ப்ளீட்டாக டைவர்ட் ஆகும், விஜய்க்கு டைவர்ட் ஆகும்.
ம்.
அதே மாதிரி வந்து ஆன்டி பிஜேபியை ஸ்ட்ராங்காக பண்ணாருன்னா திமுகவுக்கு போகிற ஓட்டு எடுப்பார் அவர் ஆக்சுவலாக.
இல்ல, இப்போ ஆல்மோஸ்ட் இவர் பண்றது ஆன்டி டிஎம்கேயோட ஆன்டி பிஜேபி விஷயங்கள் அதிகமாக ஓடிக்கிட்டு இருக்கு.
இல்லை ஆன்டி பிஜேபி எடுப்பார்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா எடுத்தாருன்னா அது வந்து திமுகவுக்கு போகிற ஓட்டை வந்து அவர் எடுத்துருவார்.
ம்.
அப்போ திமுகவுக்கு ஓட்டு குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திமுகவுக்கும் ஓட்டை குறைப்பார், அதிமுகவுக்கும் ஓட்டை குறைப்பார். ரெண்டுத்தையும் குறைச்சி அவர் வந்து அவரோட ஓட் பேங்க் ஏற்கனவே சீமான்டேருந்து நிறைய வந்திருக்கு, அவரோட ரசிகர்களும் வேற இருக்காங்க.
பிஜேபி, நாம் தமிழர் கட்சி. ம்.
ஸோ அவர் ஒரு கணிசமான ஒரு ஓட்டை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 55 லட்சத்துலேருந்து ஒரு 60 லட்சம் உறுப்பினர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தா கூட ஏறக்குறைய ஒரு 14லேருந்து 15% ஓட் பேங்க் உறுப்பினர்கிட்ட இருந்தே வந்துடுது. அதை தாண்டி இன்னும் மற்ற கட்சிகள் கிட்ட இருந்துலாம் ஓட் பேங்க் பெருசு குறைஞ்சது ஒரு 20% ஓட்டு அவர் வாங்குவார்ல, பேக் பண்ணுவார்ல.
இல்லை, அது நம்ம கரெக்டாக பர்சன்டேஜ் இப்போ சொல்ல முடியாது. பட் கணிசமான ஒரு ஓட்டு வாங்குவார். பட் இடங்கள் பெறுவாரான்னு டவுட்டு.
இடங்கள் பெறுறதுக்கான வாய்ப்புன்றது ரொம்ப குறைவு.
பல இடங்களில் ஓட்டை பிரித்து யாருடைய வெற்றியை பாதிப்பாருன்றது இன்னொரு முக்கியமான விஷயம்.
அதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு.
யாருடைய வெற்றியை பாதிப்பார்? அது அதிமுக வெற்றியை பாதிப்பாரா?
ஏன் அப்படின்னா பல இடங்கள்ல இவர் திமுகவோட வெற்றியா
திமுகவுடைய ஓட் பேங்க் வந்து திமுகவுக்கு பெண்கள் ஓட் பேங்க்கும் இளைஞர்கள் ஓட் பேங்க்கும் அதிகரிச்சிருக்கு இப்போ சமூக நல திட்டங்கள்னால.
ஆனா இப்போ என்ன சொல்றாங்கன்னா, அதே பெண்கள் கிராமத்து பக்கம் இருக்க பெண்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கணவர் பேச்சு கேட்டு ஓட்டு போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ பசங்க பேச்சு கேட்டு இப்போ நம்ம ரீசெண்டாக பப்ளிக் பேட்டில் எடுத்திருந்தப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா என் பையன் சொல்றான் இந்த வாட்டி விஜய்க்கு ஒரு வாட்டி போட்டு பாருங்க, இவ்வளோ நாள் உங்களுக்கு போட்டிங்களே, இவங்க என்ன செஞ்சுட்டாங்க, இந்த ஒரு வாட்டி விஜய்க்கு போடுங்க, அவர் வந்தா பண்ணுவார், தலைவர் வந்தா பண்ணுவாருன்ற மாதிரி விஷயங்கள் சொல்றாங்க. அதான் இன்னொரு பாட்டி சொல்லியிருந்தாங்க, என் பேரன் சொன்னா விஜய்க்கு தான் ஓட்டு போட சொன்னான்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்றாங்க. அப்படி இருக்கப்ப பெண்கள் ஓட்டை இந்த மகளிர் உரிமை தொகையோ இந்த தமிழ் புதல்வன் திட்டமோ இந்த புதுமை பெண் திட்டமோ எல்லாம் தாண்டி வீட்டில் இருக்க இந்த சின்ன சின்ன பசங்களோட விஷயங்கள் மாத்துதோ அப்படின்ற ஒரு விஷயம் பார்க்க வேண்டியது இருக்குல்ல.
இந்த மாதிரி ஒரு விஷயம் விஜயகாந்த் அரசியலுக்கு வந்தபோதே இருந்தது 2006லேயே. அப்போ நிறையா பசங்க ஒரு சேஞ்சுக்காக இளைஞர் எல்லாம் விஜயகாந்துக்கு போட்டாங்க.
ம்.
திமுக திமுக வேண்டாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் போட்டாங்க. ஆனால் அப்போ வந்து இந்த மாதிரியான பெரிய சமூக நல திட்டங்கள்லாம் சொசைட்டியில் அப்போ இல்லை. இந்த பணம் கொடுக்கறது, இலவச பஸ் பயணம், 1000 ரூபாய் பசங்களுக்கு கொடுக்கறது, கல்லூரி மாணவன் மாணவிக்கு, அதெல்லாம் இப்போ இல்லை.
ஆ.
இப்போ பிரேக்ஃபாஸ்ட் 18 லட்சம் பசங்களுக்கு காலையில் டிஃபன் போடுறாங்கல்ல, அதெல்லாம் அப்போல்லாம் கிடையாது.
ஆ.
இருந்தாலும் வந்து விஜயகாந்த்னால ஓரளவுக்கு மேலே ஓட் பேங்கை இன்க்ரீஸ் பண்ண முடியல.
ஆ.
ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு டைரெக்டாக பெனிஃபிட் ஆகிறான் ஒருத்தன்.
ம்.
டைரெக்டாக பெனிஃபிட் ஆகும்போது அவன் பேரன் சொல்கிறான் இல்லை பையன் சொல்கிறான்றதுக்காக மாற்றி நீ வேணால் போட்டுக்கூடா, எனக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாரு ஸ்டாலின், நான் ஸ்டாலினுக்கு தான் போடுவேன்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க?
இல்ல, ஆக்சுவலி அந்த ஒரு மைண்ட் செட் தான் எங்க இப்போ அது அந்த விஷயத்துல எல்லாமே சொல்லி ஜனங்கிட்ட கேட்டப்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காசு தானே தம்பி கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்திருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, உதயநிதி கொஞ்சம் யங்ஸ்டர்ஸாக இருக்கிறவங்க அவங்க கிட்ட டிஸ்கஷன்ல போறப்ப வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி வரப்ப விஜய் வரலாமே அப்படின்ற ஒரு கம்பேரிசன் ஸ்டேட்மெண்ட்டுக்கு வந்து அப்படி.
உதயநிதி வரும்போது விஜய் வரக்கூடாதுன்னு யாரும் சொல்லலையே. உதயநிதி என்ன சொல்றாரு? இளைஞர்கள் கட்சி ஆரம்பிக்கிறனால எல்லாரும் வேணா கட்சி ஆரம்பிக்கலாம், வரட்டும் தானே சொல்றாரு.
ம்.
பாயிண்ட் என்னன்னா வந்து உதயநிதி திமுகவுக்குள்ள இருக்கிற அரசியல்ல உதயநிதிக்கான ஏற்றம் இருக்குல்ல, அது வந்து அந்த கட்சியுடைய விருப்பம்.
ம்.
அதை வந்து மற்றவங்க விமர்சிக்கலாம். பட் அதை வந்து அந்த கட்சி தான் அந்த கட்சிக்காரங்க விரும்புகிறாங்க, அவர் ஏற்றம் பெறுறார்.
ம்.
கட்சிக்காரங்க விரும்பலைன்னா அவர் ஏற்றம் பெறத்துக்கான வாய்ப்பே இல்லை. கட்சிக்காரங்க ஒத்துக்கிறதுனால தான் கட்சிக்காரன் யாராவது எதிர்க்கலாம்னா நீங்கள் எதிர்க்கலாம். பட் மக்கள் எப்படி அதை பார்ப்பாங்க அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது.
இல்லை, கட்சிக்காரங்களே ஒரு சில பேருக்கு அந்த ஒரு அதிருப்தி இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம்.
இந்த உதயநிதியோட அந்த குடும்ப அரசியல், வாரிசு அரசியல்லாம் தவெக அது எந்த அளவுக்கு அதை பேசுவாங்கன்னு நமக்கு தெரியல. தவெக எந்த அளவுக்கு பேசுவாங்கன்னு தெரியல.
ம். நிச்சயமா.
ரீசெண்டான politics பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இந்த விஷயம் குடும்ப அரசியல்ன்ற ஒரு விஷயத்தை தீர்மானத்தில் பயன்படுத்தியிருக்காங்க.
ஆமா. அவர் பேசுறப்பே சொல்லியிருந்தாரு குடும்ப.
உதயநிதி பேரை சொல்லி அவங்க வந்து பிரச்சாரம் பண்ணுவாங்களான்றது போக போக தான் தெரியும்.
ம்.
நான் எதையும் நம்ப முடியாது, போக போக தான் தெரியும். ஆனால் அதெல்லாம் வந்து ஒரு பேசு பொருளாக இருக்கும். இருந்தாலுமே அதையெல்லாம் தாண்டி இந்த 24 எலெக்ஷனில் பெண்கள் ஓட்டு பெருமளவு ஷிஃப்ட் ஆயிருக்கு டிஎம்கே கூட்டணிக்கு.
ம்.
இளைஞர்கள் ஓட்டு பெருமளவு ஷிஃப்ட் ஆயிருக்கு. அது வந்து எப்படி வந்து திருப்பி வந்து பின்னாடி போகும், திருப்பி ஏடிஎம்கேக்கோ திருப்பி விஜய்க்கோ வருமா இல்லையா, அது மாறுமா இல்லையான்றது கொஞ்சம் டவுட்டான விஷயம். ஏன்னா வந்து பசங்களுக்கு வந்து டிஃபன் கொடுக்கறதுன்றது 17 லட்சம் குடும்பங்களுக்கு கொடுக்குறாங்க ஆக்சுவலாக.
ஆமா.
அது வந்து இது மாதிரி 1000 ரூபாய் தமிழ் புதல்வன், அப்புறம் வந்து புதுமை பெண் திட்டம், அப்புறம் இலவச பஸ் பயணம், மகளிர் உரிமை தொகை.
புதுமை பெண் திட்டம், மகளிர் உரிமை தொகை, மகளிர் உரிமை தொகை.
பாருங்க, இன்னைக்கு மகாராஷ்டிராவில் பாருங்க, பாஜக 2100 ரூபாய் தரேன்றான். ஏற்கனவே 1500 கொடுத்துருக்கான்.
ஜார்க்கண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா 2500 ரூபாய் தரேன்னு இருக்காங்க காங்கிரஸ் ஜார்க்கண்ட்ல.
காங்கிரஸ் 3000 ரூபாய் தரேன்றான். அங்கே இப்படிதான் போயின்னு இருக்கு. அதாவது பாஜகவும் அதை பத்தி பேசுறதுக்கு யோகியதை கிடையாது.
இல்ல, இப்ப போன வருஷம் வரைக்கும் பாஜக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கீமே எதிர்த்துட்டு இருந்தாங்க.
அதெல்லாம் ஏற்றுந்தாங்க. ஆனால் இப்போ பாருங்க, பொட்டிக்கு பொட்டுன்னு அவங்க கொடுக்குறாங்க. ஸோ அதனால நம்ம பாயிண்ட் என்னன்னா, மாதம் மாதம் 1000 ரூபா டான்னு வாங்குறவங்க வந்து அவ்வளோ சீக்கிரம் மாறுவதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம். ஆனால் மாற்றத்துக்கான சூழல் வரும், சூழல் வந்து உருவாக்குவாங்க பசங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி விஜயோட ஓட் பேங்க் வந்து அவங்க வீட்டில் ஃபேமிலி, ஒரு அதிமுக காரரே ஒரு சண்முகநாதன் தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் என்ன பேசுகிறாருன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற பசங்களே வந்து விஜய் கட்சிக்கு போகிறாங்க, நம்ம அதை தடுக்கணும், நம்ம தடுக்கணும்.
நம்ம பேச்சு கேட்க மாட்டேன்றாங்க. இப்ப ரீசெண்டா நிறைய வீடியோஸ்லாம் சர்ஃப் ஆயிட்டு இருந்துச்சு சார்.
ஆமாம்,
முன்னாள் கவுன்சிலரோட மகன் வந்து கட்சியில இருக்க கொடி எடுத்துட்டு தவெக கொடி போடுறதும், நிறைய இடங்கள்ல பழைய போட்டோலாம் எடுத்துட்டு விஜய் போட்டோ வைக்கிறதும்,
அதெல்லாம் வந்து நடக்குது. அப்போ இளைஞர்களோட மூமெண்ட்டை வந்து நீங்கள் விஜய் நோக்கி போகிறத நீங்கள் தடுக்க முடியாது.
அதை விஜய்க்கு எவ்வளோக்கு எவ்வளோ பாசிட்டிவ் யூஸ் பண்ணிக்கிறாருன்றதை பொறுத்து தானே.
அதுக்கு ஒட்டுமொத்த இளைஞர்கள் அங்கே போகிறாங்களா இல்லை ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தோட நின்றுவாங்கன்றதெல்லாம் அவரோட செல்வாக்கை வந்து தனியாக நின்று டெஸ்ட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இப்போ அவர் வேறு ஒரு கட்சியோடு நின்னார் வச்சுக்கோங்க கூட்டணியில், நாளைக்கு அவர் வாங்குற ஓட்டெல்லாம் ஏடிஎம்கேவோ யாரோ என்ன சொல்லுவாங்கன்னா எங்கள் கட்சி ஓட்டு அதில் சேர்ந்துருக்குன்னுவாங்க.
நிச்சயமா.
அப்போ விஜய்க்கு மதிப்பு கீழே இறங்கிடும்ல.
ம். டெஃபினட்டா.
அப்போ அவர் வந்து தனியாக நின்று தன்னோட ஓட் பேங்க்
234 தொகுதியில வாங்குற ஓட்டுக்கும் ஏதோ ஒரு குறிப்பிட்ட தொகுதியில வாங்குற ஓட்டுக்குமான வித்தியாசம்ன்றது அதிகமா இருக்கு. ஆனா அப்படி தனியா நின்று ட்ரை பண்ணி பாமகவோட ஓட்டு
ஏன் அப்போ வந்து தன்னோட ஓட் பேங்க் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்ல. அப்போ தெரிஞ்சுனாதான் அடுத்த கட்டமாக அவர் மூவ் பண்ண முடியும். ஆக்சுவலாக 29க்கு பிளான் பண்ண முடியும். அட்லீஸ்ட் தான் வந்து ரொம்ப பலவீனமாக இருக்கும், இல்லை 10க்கு மேலே ஏறல, 15க்கு மேலே ஏறல அப்படின்னா சரி நம்ம கூட்டணி வச்சு தான் நம்ம 29ல் ட்ரை பண்ணி பார்க்கணும்னு அவர் முடிவு பண்ணுவார். இல்லை ஒரு எடுத்த உடனே கணிசமாக 20 வந்துதா, அப்போ நம்ம டஃபனட்டாக ட்ரை பண்ணால் வந்து ஒரு 25 28 வரையும் ட்ரை பண்ணலாம், 29ல் நம்ம தனியாகவே நிற்கலாம், தனியாகவே போகலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுவார்.
நம்ம தலைமையில தான் கூட்டணின்ற மாதிரி விஷயங்கள். ம்.
நமக்கு இப்போ வந்து எக்ஸாக்டாக அவர் சொல்ல முடியல ஆக்சுவலாக. ஸோ அதனால் விஜய் என்ன முடிவெடுப்பாருன்றது ரொம்ப கேள்விக்குறி. ஆனால் அவருக்கு வந்து இளைஞர்களுடைய ஆதரவு இருக்குன்றதை நம்ம பூனை கண்ணை மூடின்னு இருக்கிற மாதிரி மூடின்னு இருக்கக்கூடாது. நம்ம உண்மையை வந்து உணரணும். இளைஞர்கள் ஆதரவு இருக்குன்றது வந்து இந்த கட்சிகள் ஏற்றுக்கணும். அதிமுகவில் இளைஞர்களே கிடையாது, திமுக ஓரளவுக்கு அது இருக்காங்க, சீமான்ட்ட இருந்தவங்க கொஞ்சம் பிரிஞ்சு போயிட்டு இருக்காங்க, விஜய்க்கு தான் இப்போ இளைஞர்கள் போயிட்டு இருக்காங்க. அதுதான் அடிப்படையான விஷயம். திமுகவில் கொஞ்சம் உதயநிதிக்காக கொஞ்சம் இருக்கலாம், அவங்க இப்போ சேர்த்தாங்க, நிறைய பேர் சேர்த்தாங்க, அதனால கொஞ்சம் இருக்கலாம்.
இப்ப நிறைய பேருக்கு விஷயம்.
ஆமாம், அதனால பாயிண்ட் இருக்குது. மற்றபடி வந்து இளைஞர்கள் ஓட்டுன்றது ஒரு முக்கியமான ஓட்டு. ஒரு கணிசமான பர்சன்டேஜ் 29 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க ஒரு கணிசமான ஓட்டு பர்சன்டேஜ் இங்கே இருக்காங்க. அதை அந்த ஓட்டை நீங்கள் வாங்க வேண்டிய அவசியம் இருக்குல்ல. அவங்க மற்ற கட்சியை பார்த்து சலிப்போ
அதுவும் நியூ ஓட்டர்ஸோட ஓட்டை யாரு எந்த கட்சி தக்க வச்சுக்குதோ அவங்க தான் ஆளுங்கட்சியா இருக்க முடியும்னு ஒரு வாய்ப்பு.
அவங்க தான் ஆளுங்கட்சியை வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஆனா அப்படி இருக்கிறப்போ இப்ப இருக்கிற கட்சிங்க இன்னுமே கொஞ்சம் இறங்கி ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கு. இதுக்கப்புறம் செய்யற விஷயத்துலலாம் அந்த ஊழல்ன்றதை தாண்டி கொஞ்சம் டெடிகேட்டடா ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குன்றதெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குல்ல.
கண்டிப்பாக அது அடுத்த 15 மாதம் வந்து அதிமுகவோ இல்லை தாவேக்காவே நல்லா உழைக்கணுங்க.
ம்.
தாவேக்காவே உழைச்சி கீழே பூத் லெவல் கமிட்டிலாம் போட்டு எல்லாம் பண்ணணும். மற்ற கட்சிகள்லாம் இப்போ பாமகவோ தேமுதிகவோ இல்லை பாஜகவோ ஏதோ ஒரு இந்த அதிமுகவோட கூட்டணி சேர்ற அந்த முடிவில் இருப்பாங்க, இல்லை தனியாக போகிற முடிவில் இருப்பாங்க. அவங்களால இந்த மாதிரி 234 தொகுதியிலையும் பூத் கமிட்டி 68,000 பூத்தெல்லாம் போட முடியாது. அவங்களாம்
பாமகலாம் கூட்டணின்ற ஒரு மைண்ட் செட்ல தான் இருக்கிறாங்க.
அந்த மைண்ட் செட்டில் கூட்டணி ஆட்சின்னு சொல்லிக்கிறாங்க.
அந்த 2016ல தனியா நின்று ஓட் பேங்க் குறைஞ்சதுக்கு அப்புறமா அந்த கூட்டணி போகல.
5%க்கு மேலே அவங்க போக முடியல. அதனால அவங்க வந்து இப்போ என்ன சொல்கிறாங்க, கூட்டணி ஆட்சின்றாங்க.
ம்.
கூட்டணி ஆட்சின்றது இயல்பாக அமையணுமே தவிர கூட்டணி ஆட்சின்னு சொல்லி ஓட்டு கேட்டால் மக்கள் ஓட்டு போடுவாங்களான்னு தெரியாது.
டெஃபினட்டா.
ரெண்டாவதுங்க, நீங்கள் அதிமுகவுடைய பாமக கூட்டணி இருக்க வச்சுக்கோங்களேன். அதிமுக வந்து 150 இடங்களுக்கு குறையாத நிற்பாங்க. அவன் 100 இடத்துல நிற்பானா? 150 இடத்துல 117 இடம் வாங்க முடியும், மெஜாரிட்டி வாங்க முடியும். இல்லை 120 இடத்துல 117 இடம் வாங்க முடியுமா? மெஜாரிட்டி குறையும்.
ம்.
அப்போ மற்ற கட்சிகள் வாங்குறத வச்சு நம்ம வந்து சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியை வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
அது இயல்பாகவே அமைய வேண்டிய ஒரு விஷயம். நீங்கள் அப்போ அப்படி அமையும் போது மக்கள் எப்படி பார்ப்பாங்க, என்னப்பா அதிமுக வந்து 120 இடத்துல போட்டி போடுது, மெஜாரிட்டியே வராது, அப்போ இது ஓட்டு போட்டால் கூட்டணி ஆட்சி தானே, கூட்டணி ஆட்சி நீடிக்குமா, மைனாரிட்டி கவர்மெண்ட்டு கூட்டணி ஆட்சி நீடிக்குமா, அந்த மாதிரி மைண்ட் செட் இருக்குல்ல.
மைனாரிட்டி கவர்மெண்ட்டா வந்துரும்.
அதனால திமுகவோ அதிமுகவோ 150 இடங்களுக்கு குறையாத போட்டி போடுவாங்க.
டெஃபினட்டா.
ஏன்னா அவங்களுக்கு 117 இடம் அப்போ தான் வரும். அதனால் அப்போது ஆட்சியில் பங்குன்றது வந்து அவங்களுக்கு
அதுவும் முக்காவாசி டவுட்டா இருக்கிற இடத்தெல்லாம் கூட்டணி கட்சிக்கு தள்ளி விட்டுருவாங்க.
அவங்களுக்கு நம்பர்ஸ் குறைஞ்சாதான் கூட்டணியில் பங்குன்றது அவங்களுக்கு நம்பர் குறையணும். அவங்களுக்கு 117லேருந்து கீழே இறங்கணும்.
ஒரு 90 அந்த ரேஞ்ச்.
இறங்கினா தான் மற்ற கட்சியை வந்து டிபெண்ட் பண்ணியிருப்பாங்க. அதனால் அதெல்லாம் வந்து சாத்தியம் இல்லை. ஏன்னா இவங்க சொல்லலாம், அதிமுக இன்னும் வாயே திறக்காத இருக்காங்க. நேற்று ராத்திரி நேற்று கூட கேட்டதுக்கு எடப்பாடி அதை கமிட் பண்ணவே இல்லையே ஆட்சியில் பங்குன்றதை.
ம்.
அதெல்லாம் தேர்தல் சமயத்தில் பார்த்துக்கலாங்க, அது இன்னும் 15 மாதம் இருக்குன்னு தானே சொல்கிறாரு. அதனால் வந்து திமுகவும் அதை பற்றி பேச மாட்டாங்க. இவங்க சொல்லிக்கலாம்.
ஆட்சியில் பங்குன்ற ஸ்டேஜ் போய் இப்ப அதிமுக எல்லார்கிட்டயும் கூட்டணியில் பங்குன்னு கேட்கிற ஸ்டேஜ் வந்துருது.
ஒருவேளை பாஜக வந்து ஆட்சியில் பங்குன்னு சொன்னால் அதில் என்ன வேல்யூ இருக்குது? ஆட்சிக்கே வர ஓட்டே வாங்க போகிறதில்ல. அவங்க சொல்லி ஒன்றும் சேர்றதுல அர்த்தம் கிடையாது இல்லை.
ம்.
ஸோ அதனால் வந்து கூட்டணி ஆட்சின்றதுலாம் வந்து அதனால் தேர்தல் நெருக்கத்தில் அந்த பெரிய ரெண்டு கட்சிகள் எப்படிப்பட்ட இடங்களில் போட்டி போடுறாங்க அப்படின்றத பொறுத்து தான் அது அமையும். ஆக்சுவலாக
ஓகே சார். ஆனா இன்னும் ஒரு சில பேர் யூகத்துல கூட்டணி வைக்கிறாங்க. இப்ப சீமான், விஜய், திருமாவளவன், ஜி.கே. வாசன், தேமுதிக இந்த மாதிரியான கட்சிகள்லாம் ஒன்று சேர்ந்துச்சு அப்படின்னா திமுக ஒரு வலுவான ஆப்போசிஷனை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது சாத்தியமா? வாய்ப்பு இருக்குமா?
தெரியல. சீமான் வந்து இவ்வளோ தூரம் தனியாக வந்துட்டு மறுபடியும் ஏதோ ஒரு கட்சியில் சேருவார். அவருக்கும் இதே விஜய்க்கு இருக்கிற பிரச்சனை அவருக்கும் இருக்குது. அவருடைய தமிழ் தேசியம் போன்ற விஷயங்கள், அப்புறம் ஊழலுக்கு எதிராக எல்லா கட்சியும் அவர் திட்டி பேசுகிற விஷயங்கள், ஏங்க ஜெயலலிதாவையே பேசுறாருல்ல, ஜெயலலிதாவே ஊழல் தானே சீமான் பேசுறாரு.
இப்ப அவர் மேலேயே ஊழல் குற்றச்சாட்டு வந்து ம்.
விஜயால பேச முடியுமான்னு சவால் வேற விடுறாருல்ல.
இல்ல இப்ப ரீசெண்டா ஜெயலலிதா அவர்களை பேசுறப்பவுமே கொஞ்சம் அநாகரிகமா தான் பேசினாரு. 2 பேர் ஆம்பளைங்க நடுவுல படுத்திருக்காங்கன்ற மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப
ஆமாம்மா, அது மாதிரி அந்த மெமோரியல், அந்த கடற்கரையில் இருக்கிற விஷயங்கள்ல அது அப்போ பேசும்போது ரொம்ப மோசமாக தான் பேசினார்.
ஆமா.
அப்புறம் ஊழலுக்கும் மோசமாக தான் பேசுகிறார். அவர் வந்து ADMK சேர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. சேர்ந்தா அவருக்கும் பேர் அவுட் ஆகும். இருக்கிற ஓட்டு ஏற்கனவே விஜய்
ஆனா அந்த மாதிரி விஷயங்களுக்கு கூட இவங்க ப்ராப்பரா அதிமுக சார்பா ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டனமோ ஒரு ஆர்ப்பாட்டமோ எதுவுமே பண்ணவே இல்லை. ஒரு கேஸ் கொடுக்க எதுவுமே பண்ண மாட்டேன்றாங்க.
அவங்க எல்லாத்தையும் இப்போ திறந்து வச்சுட்டு இருக்காங்க. யாரையும் எதிர்க்க வேணான்ற முடிவு கொண்டாங்க அதிமுக. திமுக.
அப்ப எதை வச்சுதான் அரசியல் பண்ணுவாங்க?
ஆமாம், திமுக அது அவங்களுக்கு எப்படிப்பட்ட கூட்டணி அமையும்னு தெரியல அவங்களுக்கு. அதனால் எல்லா விதத்துலையும் ஒர்க் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறதுனால யாரையும் திட்ட வேண்டாம், அவ்வளோதான். சீமானையும் திட்டாத, விஜயையும் திட்டாத, பாஜகவையும் திட்டாதீங்க, பாமக தேமுதிக கேட்க வேண்டாம், திட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
பாஜகவையும் திட்டாத, பாமகவையும்
திமுக மட்டும் திட்டின்னு இருங்க, என்ன மாதிரி கூட்டணி அமையுதுன்னு பார்க்கலான்னு வெயிட் அண்ட் வாட்சில் இருக்காங்க அவங்க ஆக்சுவலாக.
Taste Daily. Taste the Daily.
Lion choco டேட்ஸ்ல பாதாம், டேட்ஸ், சாக்லேட் மூணும் இருக்கு. ருசிக்கு சாக்லேட், அயன் சத்துக்கு டேட்ஸ், புரோட்டீனுக்கு பாதாம்.
தாத்தா ரொம்ப டெலிஷியஸா இருக்கு.
Lion Choco Dates.
Healthy and delicious.